ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பர்சன் உங்ககிட்ட சொல்லாமல், சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு தவிக்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கிறவங்களுக்கு, திருமண வாழ்க்கையில் எதுவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு, இல்லை லவ் ப்ரப்போஸ் பண்ணி அவங்க அக்செப்ட் பண்ணாமல் டிலே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒன் சைடு லவ்வில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான மெசேஜ் தான் இது. ஃபஸ்ட் கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா Reciprocity, அடுத்து இன்செப்பரபிள், டிட்டாச்மெண்ட், மூணாவது கார்டு டிட்டாச்மெண்ட் வந்திருக்கு, அடுத்து வேல்யூஸ் வந்திருக்கு, ஃபோர்த்து கார்டாக நமக்கு வேல்யூஸ் வந்திருக்கு, அடுத்து அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு கார்டு பார்ப்போம். Reciprocity அப்படின்னா என்னென்னா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு I want to have a equal give and take அப்படிங்கிறது தான் அவர் மனசுக்குள்ளே இருக்கிற மெசேஜ். அது என்னென்னா, பரஸ்பரமான ரெண்டு பேருமே பரஸ்பர காதலையும் மரியாதையும் ஷேர் பண்ணிக்கிற நேரம் இது அப்படிங்கிறது அவர் புரிஞ்சுக்கிறாரு. நீங்கள் கொடுத்த அன்பை வந்து அவர் இப்போ தான் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம அவ கொடுத்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு திரும்ப லவ் கொடுக்கல, அவங்க கொடுத்த லவ் அண்ட் கேரை நம்ம அவங்கக்கிட்ட திரும்ப கொடுக்கல அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அடுத்த மெசேஜ் பார்த்திங்கன்னா இன்செப்பரபிள். இப்போ வந்துட்டு உங்களோட அந்த பந்தம்ங்கிறது, அந்த பந்தம் வந்து ரொம்ப பிரிக்க முடியாததாக இருக்குது. Our love is always there despite the distance. எவ்வளோ தான் நம்ம தூரத்தில் இருந்தாலும், நமக்கு எவ்வளோ ஒரு ஃபிசிக்கலாக நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்மளோட காதல் வந்து பிரிக்க முடியாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் மேலே உள்ள காதல் இன்னும் அவங்களுக்கு குறையவே இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் பிரிஞ்சு இருந்தாலும் நம்ம காதல் பிரியாது அப்படிங்கிற மனநிலையில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிட்டாச்மெண்ட் கார்டு. டிட்டாச்மெண்ட் கார்டு என்னென்னா, I had to let this go and I could clear my mind அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இது வந்து இந்த ஒரு பிரிவுங்கிறது வந்து ஒரு இந்த தனிமை தேவைப்படுற காலம், இந்த பிரிவு தேவைப்படுற காலம் அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. உங்களை பற்றி புரிஞ்சிக்க, உங்களை பற்றி யோசிக்க, அவங்கள பற்றியே அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் இப்படி ஒரு தற்காலிக பிரிவு தேவை தான். இந்த தற்காலிக பிரிவு நிரந்தர பிரிவு இல்லை, இது முடிவு இல்லை, நம்ம போகிற இந்த காதல் பயணத்தில் இது ஒரு இடைவேளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வேல்யூஸ். அவங்களும் நீங்களும் ஒரே மாதிரியான ரெஸ்பெக்டை ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. காதலுக்குள்ளே மரியாதை, விசுவாசம், நம்பிக்கை இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுமே புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங். இதோடது என்னென்னா, இந்த நம்ம லவ் ரிலேஷன்ஷிப்பில் புரிதல், பொறுமை, ஈக்குவல் கிவ் அண்ட் டேக், இது எல்லாமே ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத அவர் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க.
அவங்களால இப்போ உங்களை உண்மையாக புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த நோ கான்டாக்ட் பிரேக்கப் சுச்சுவேஷன் வந்து நீங்கள் எவ்வளோ அவங்க மேலே லவ் அண்ட் கேர் கொடுத்தீங்கிறத புரிஞ்சுக்கிற ஒரு காலமாக இருக்குது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. சீக்கிரமாகவே அவங்க வந்து உங்களை தேடி வரப்போகிறாங்க. என்ன தான் பிரிவுகள் வந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள புரிதல், அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஒரு நீக்க முடியாத ஒரு காதலை திரும்பவும் கொண்டு வரப்போகுது, ஒன்று சேர்க்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜ். ஸோ இதை கேட்குற கலெக்டிவ்ஸ் ரொம்ப பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் பர்சன் திரும்பவும் உங்ககிட்ட வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ரீசனேட் ஆனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட SunshineTarot சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.